காலையில் பதினோரு மணியிலிருந்து இப்பொழுது வரை இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குடைய சார்பு இயக்கங்களில் ஒன்றான மாணவர் பேரவை, முஸ்லிம் மாணவர் பேரவையினுடைய தமிழ்நாடு பொதுக்குழு கூட்டம் இப்போ நடந்தது. முஸ்லீம் லீக்கில் நாலு வருடத்துக்கு ஒரு முறை உறுப்பினர் சேர்த்து எல்லா ஊர்களிலும் கட்சியை அமைக்கிற பொறுப்பை நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம். தமிழ்நாடு, கேரளா எல்லாம் முடித்தாச்சு. மற்ற மாநிலங்கள்லையும் விரைவாக நடந்து கொண்டிருக்கு. இந்த ஆண்டு இந்த இந்த மாத கடைசியில் டெல்லியில் முஸ்லீம் லீக்குடைய அகில இந்திய பொதுக்குழு நேஷ்னல் கவுன்சில் கூட்டம் கூட போகுது. அதில் இந்த வரக்கூடிய நாலாண்டுகளுக்கான நிர்வாகிகளுடைய தேர்தலும் நடக்க போகுது. அந்த அடிப்படையில் ஒவ்வொரு சார்பு இயக்கத்தினுடைய பொதுக்குழுக்களையும் அந்தந்த மாநிலத்திலும் கூட்டி, அதே மாதிரி இந்திய அளவிலும் கூட்டி மாநில தேசிய அளவிலான நிர்வாகிகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய காரியத்தை நாங்கள் செய்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் தமிழ்நாடு மாநில எம்எஸ்எஃப் உடைய பொதுக்குழு கூட்டப்பட்டது. இதில் நூற்றி எழுபத்தி மூணு மாணவ பிரதிநிதிகள் மாவட்டங்களிலிருந்து வந்து கலந்துக்கிட்டாங்க. நூற்றி எழுபத்தி மூணு பேர். அதில் கலந்துக்கிட்டவங்க அத்தனை பேரும் சேர்ந்து இந்த தமிழ்நாடு மாநிலத்துக்கான எம்எஸ்எஃப் உடைய தலைவராக அன்சர் அலி, பொ பொதுச் செயலாளராக முன்னூர் முகமது, பொருளாளராக சையத் பாசித் ரஹ்மான், துணைத் தலைவர்களாக ரஹீம் பாஷா, முகமது மூஃபிஸ், முகமது எசார், ஹிதாயத்து, அஸ்கர், இர்ஷாது ஆறு பேரும், துணை செயலாளராக அசீசுல் ஹக்கு, அப்துல் காதர் ஜல்வத்தி, ஃபைசல் கான், ஷஃபீக் அகமது, ஷிஃபாக் இலாஹி, அப்துல் ரனீஸ் நீலகிரி ஆகிய ஆறு பேரும் துணை செயலராக தேர்வு செய்யப்பட்டாங்க. இவர்களுக்கு வாழ்த்து சொல்லி நாலு ஆண்டுகளுக்கான பொறுப்பை இடத்துல நாங்கள் ஒப்படைச்சிருக்கோம். இப்போ முஸ்லீம் லீகை பொறுத்தவரையில் தேசிய அளவில் கேரளா, தமிழ்நாடை தவிர்த்து மற்ற மாநிலங்களில் உறுப்பினர் சேர்த்து படி நடந்துகிட்ருக்கு. இந்த மாத இறுதிக்குள்ளாக எல்லா மாநிலத்துடைய தேர்தலும் முடிக்கப்பட்டு இந்த மாத கடைசியிலோ அல்லது அடுத்த மாத ஆரம்பத்திலோ டெல்லியில் தேசிய பொதுக்குழுவை நாங்கள் கூட்டுவதாக முடிவு பண்ணியிருக்கோம். அந்த தேசிய பொதுக்குழு டெல்லியில் கூட்டுகிற போது இதுவரை எங்களுக்கு டெல்லியில் ஒரு அலுவலகம் கிடையாது. முதல் முறையாக டெல்லியில் அந்த தரியாகஞ்சி ஏரியாவில், அதாவது புது டெல்லிக்கும் ஓல்டு பழைய டெல்லிக்கும் இடையில உள்ள ஒரு ஏரியாவுக்கு பேர் தரியாகஞ்சு. அங்கே ஜாமியா மஸ்ஜிது பக்கத்தில் இருக்குது. அந்த இடத்துல நாங்கள் ஒரு நாலடுக்கு மாளிகை பில்டிங்கை நாங்கள் பார்த்து அதனை முடிவு பண்ணி அதற்கான வேலையெல்லாம் பேசி அது அந்த பில்டிங் காயிதே மில்லத் சென்டர் என்று அதுக்கு பேர் வச்சுருக்கோம். இந்த காயிதே மில்லத் சென்டர் டெல்லி அலுவலகம் அதுவும் திறப்பு விழா பண்ண இருக்கோம். அந்த திறப்பு விழா பண்ணுவதோட தேசிய அளவிலான பொதுக்குழுவையும் டெல்லியில் நாங்கள் கூட்டி வருகிற நாலாண்டுகளுக்கான தேர்தலையும் நாங்கள் நடத்த அறிவித்திருக்கிறோம். ஆக இது நாங்கள் செய்கிற திட்டங்களில் ஒன்று தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கிறோம். இதுதான் அடிப்படையில் தான் இந்த நடந்தது நடந்தது.
இப்ப இந்தி இந்தியா கூட்டணியோடைய அந்த வலு அப்படிங்கிறது நாளுக்கு நாள் குறைஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை பொதுவா பிஜேபி தரப்புல வைக்கிறாங்க. இதுல உங்களுடைய கருத்து என்ன? குறிப்பா நிதிஷ்குமார் விலகியிருக்காரு இல்லையா, அதுல?
ஒன்று, அதாவது பிஜேபியுடைய ஆதரவு நாளுக்கு நாள் பெருகி வருவதாக யாரும் சொல்லவில்லை. பிஜேபியுடைய ஆதரவு நாளுக்கு நாள் குறைந்து வருகிறது என்று தான் ஊர் உலகத்தில் உள்ளவங்க சொல்கிறாங்க. முன்னாடி பொன்ற சென்ற தேர்தலில் முப்பத்தி நாலு சதவீதமான வாக்காளர்களை பெற்று அறுபத்தி ஆறு சதவீத வாக்காளர்கள் எதிராக வாக்களித்து மத்தியிலே ஆட்சிக்கு வந்தவர்கள் தான் பாரதிய ஜனதா கட்சியினர். அப்படிப்பட்ட பாரதிய ஜனதா கட்சி இன்னும் மூணாவது முறையாக வருமா என்கிற சந்தேகம் அவர்களுக்கே வந்துவிட்டது. இதுதான் உண்மை. நான் எங்களை பொறுத்தவரை இந்தியா முழுவதிலும் நாங்கள் சுற்றி வந்து கொண்டு இருக்கிறோம். எல்லா இடங்களையும் நாங்கள் பார்க்கிறோம். இந்தியா கூட்டணி என்பது நீங்கள் நினைக்கிற மாதிரி நாங்கள் உள்ளாட்சி தேர்தலுக்காக வேண்டியோ சட்டமன்ற தேர்தலுக்காக வேண்டியோ உருவாக்கப்பட்டது உள்ள இந்த இந்தியா கூட்டணி கிடையாது. இந்தியா கூட்டணியுடைய பிரதான நோக்கம் பேசப்பட்டது ஐந்து இடங்களிலே பேசப்பட்டது என்ன என்று சொன்னால், நடக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி எதிர்க்கக்கூடிய யார் யாரோ, பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிர்ப்பாக உள்ள யார் யாரோ அவர்களெல்லாம் எம்பி எலெக்ஷனில் நின்று வெற்றி பெற்று அந்த வெற்றி பெறக்கூடிய எம்பிகளை ஒன்றா சேர்ந்து ஒரு புதிய அமைச்சரவை, புதிய பிரதமரை தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு கூட்டு தான் இது நடந்தது. பேசுறது அவ்வளவுதான். இடையில வந்து கேரளாவில் யூடிஎஃப் இருக்குது, இந்தியன் முஸ்லீம் லீகு யூடிஎஃப்ல இருக்குது. யூடிஎஃப்பை எதிர்த்து பாரதி இந்த மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சியில் இருக்காங்க. ஆட்சியில் உள்ளவங்களை எதிர்த்து அங்கே யூடிஎஃப் நிற்க முடியுமா அப்படின்னு கேட்டால் அது அல்ல பாயிண்ட்டு. நாங்கள் நிற்போம், எங்கள் இடத்துல நாங்கள் நிற்போம், நாங்கள் வெற்றி பெறுவோம். அதே மாதிரி காங்கிரஸ் நிற்கிற இடத்துல அவங்களும் நிற்றி வெற்றி பெறுவாங்க. அதே மாதிரி கம்யூனிஸ்டுக்காரங்களும் அவங்க இடத்துல நிச்சயமாக வெற்றி பெறுவாங்க. வெற்றி பெற்று எம்பி ஆன பிறகு இதே கம்யூனிஸ்டுகளும் இதே காங்கிரஸும் இதே இந்திய முஸ்லீம் லீகும் ஒன்றா சேர்ந்து டெல்லியில் உட்கார்ந்து பிரதமரை நாங்கள் தேர்ந்தெடுப்போம். இப்படித்தான் முடிவு செய்யப்பட்டதை தவிர இப்போ இது ஏற்பட்டதோ ஏதோ மாற்றம் பண்ணதோ அது இல்லை. அதனால் சும்மா கிளப்பி விடுறது, அதை அதை பற்றி கவலைப்படவும் இல்லை.
இப்ப இந்தியா கூட்டணி
இப்ப கூட்டணி தொடர்பா வந்து பேச்சுவார்த்தை தொடங்கிருச்சா? குழு வந்து அமைச்சிட்டீங்களா நீங்க?
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் கூ மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் உள்ள ஒம்பது இயக்கங்கள் இருக்கின்றன. அதில் முதல் இயக்கமாக உள்ளது காங்கிரஸ். பத்து தொகுதிகள் முன்னாடி இருந்தாங்க. அந்த ஆர்டர் பிரகாரம் பார்த்தா முதல்ல காங்கிரஸ், அடுத்து கம்யூனிஸ்ட் கட்சி, அடுத்து மார்க்சிஸ்ட்டு, சிபிஎம், அப்புறம் எம்டிஎம்கே, நாலாவது அஞ்சாவது கட்சியாக நாங்கள் இருக்கோம்.
மார்க்சிஸ்ட்டு, சிபிஐ, என்டிஎம்கே.
அந்த ஆர்டரில் அவங்க ஒவ்வொருத்தராக கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. முதல்ல காங்கிரஸை கூப்பிட்டுருக்காங்க, ரெண்டு மூணு நாளில் கம்யூனிஸ்ட் கட்சிகளை கூப்பிட்டுருக்குறாங்க.
இன்னைக்கு இன்னைக்கு
அதுக்கு பிறகு எங்களை கூப்பிடுவாங்க, நாங்கள் எங்களை என்னைக்கு கூப்பிட்றாங்களா?
இன்னைக்கு கூப்பிட்றாங்க. இன்னைக்கு நாளைக்கு மதிமுக.
இல்லை, எங்கள் வைக்கிறாங்க. எங்களுக்கு அடுத்த நாள் இது வரும். அந்த ஆர்டரில் நாங்கள் சந்திப்போம்.
இவங்க அர- உங்களுடைய அரசியல் வாழ்வு அப்படிங்கிறது ரொம்ப நீண்ட நெடிய பெரிய ஒரு வரலாறு இருக்கக்கூடிய ஒரு இப்ப விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அதிகாரப்பூர்வமா கட்சி ஆரம்பிச்சிருக்க ஒரு விஷயத்தை பதிவு பண்றாரு சமூகத்துல.
ஓ, நல்லது
அதை எப்படி பாக்குறீங்க? அவருடைய வருகையை வந்து எப்படி நம்ம ஏத்துக்கலாம்?
சார். தமிழ்நாட்டில் வந்து இந்திய அரசியலில் இந்திய தேர்தல் ஆணையத்தில் ஏறக்குறைய மூவாயிரத்துக்கு மேற்பட்ட கட்சிகள் பதிவாகிருக்கு. ஒன்று ரெண்டு இல்லை, சட்டப்போ மூவாயிரம் க கட்சி பதிவாகிருக்கு இந்தியா முழுதும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ் தமிழ் தமிழகம் அப்படிங்கிற பேரை வச்சிருக்கிற இருபத்தோரு கட்சிக்கு மேலே பதிவாகிருக்கு. ஒன்று ரெண்டு இல்லை. இவர் தமிழ் தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சிருக்கார். நல்ல நல்ல பேர் தான் அது. வெற்றி பெறட்டும். நல்ல நல்ல அரசியலில் யாரும் வரலாம். ஜனநாயகத்தில் யாரும் அரசியலில் வந்து வெற்றி பெற வேண்டும் என்று தான் விரும்புவாங்க. அந்த அடிப்படையில் அவர் கட்சியை ஆரம்பிச்சிருக்கிறாரு. கட்சி தமிழா தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சது என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பேர் நல்லா இருக்குது. பேர் அது மாதிரி எல்லா கட்சிகளும் அப்படி தான் வச்சுருக்கிறாங்க. அவர் அவருக்கு நிறையா ஃபேன்ஸு நிறையா பேர் தமிழ்நாட்டில் இருக்கிறதாக தான் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஒன்று, தமிழ்நாடு என்பது ஏதோ பெயர்களை வைத்து அல்லது நடிகர்களை வைத்து தமிழ்நாடு அரசியல் தீர்மானிக்க முடியாத ஒன்று. ஏன்னு சொன்னால் எம்ஜிஆர் அல்ல, எல்லா நடிகரும் எம்ஜிஆர் கிடையாது, எல்லா நடிகர்களும் ஜெயலலிதா கிடையாது. அதுக்கெல்லாம் தனி வரலாறு உண்டு. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் என்னுடைய சித்தறிவுக்கு வெட்டு ஏறக்குறைய ஐம்பத்தி நா நாலு ஐம்பத்தி ஆறுலேருந்து நான் இருக்கிறேன் சார். பொது வாழ்வை நான் ஐம்பத்தி ஆறுலேருந்து இருக்கேன். எவ்வளோ பேரை நாங்கள் பார்த்துட்டோம், எவ்வளோ கட்சிகளை பார்த்துட்டோம். த தமிழ்நாடு என்பது காங்கிரஸ் கட்சி சுதந்திர போராட்டத்தை ஈடுபட்டு இது சுதந்திரத்துக்காக பாடுபட்டு இந்திரா காந்தி இழந்து, சு ராஜீவ் காந்தி இழந்து, எத்தனையோ இழப்புகளை சந்தித்து அந்த கட்சி இந்திய அரசியலில் இருக்குது. ஏற்றத்தாழ்வு இருக்க தான் செய்யும், இருக்க தான் செய்யுது. அதே மாதிரி தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்கும் பெரியார் போட்ட அந்த விதை, அதை பின்பற்றி பிறகு அண்ணா அவர்கள் விதித்த விதை, அவருடைய பேச்சு, அவருடைய எழுத்து, அதை தொடர்ந்து கலைஞர் அவர்கள் அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ் மண்ணில் அவர் செய்திருக்கிற சேவைகள், அதாவது தமிழுங்கிறது வெறும் பே பேரில் கிடையாது. தமிழ் என்பது ஒரு மொழி மட்டும் கிடையாது. தமிழ் என்பது ஒரு பண்பாடு, தமிழ் என்பது ஒரு தனி வரலாறு. இந்த தமிழ் என்பது தமிழ்நாட்டு எல்லைக்குள்ளே உட்டுப்பட்டது அல்ல, இந்தியா முழுவதுக்கும் பரவியது. அதே தமிழ் உலகம் முழுவதும் பரவியது. தமிழ் கொள்கையும் தமிழ் கோட்பாடும் தான் உலகம் முழுவதும் பரவியது. அப்படிப்பட்ட தமிழ் பண்பாடு, தமிழ் கோட்பாடு, அதனுடைய பாரம்பரியம் அத்தனையும் பின்பற்றக்கூடிய ஒரு அரசியல் கட்சி எங்களை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் தான். எங்களை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஈடாகவோ அதுக்கு ஒப்பாகவோ தமிழ்நாட்டில் வேறு ஒரு எந்த கட்சியும் கிடையாது. எந்த தமிழ்நாட்டில் வேறு எந்த ஒரு கட்சியும் கிடையாது. ஏதோ இதாக சொல்ல நான் விரும்பலை. தமிழ்நாட்டை பொறுத்தவரை என்னுடைய சிற்றதுக்கு ஏற்றபடி தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இந்த பாரம்பரியத்தை, இந்த தமிழ்நாட்டு வரலாற்றை, ப பண்பாட்டை, இதனுடைய கலாச்சாரத்தை, இதனுடைய நீண்ட காலத்து வரலாற்றை, உலக தழுவிய வரலாறு அத்தனையும் உள்ளடக்கிய ஒரு கொள்கை, கோட்பாடு, சம் பரப்புரை எல்லாமே இருக்குது அப்படின்னு சொன்னால் திராவிட முன்னேற்ற கழக பாரம்பரியத்தெலாம் இருக்குது. மற்ற அதுக்கு ஈடாக எந்த ஒரு கட்சியும் வரல. இப்படி வருது, இனி வந்தால் என்ன காலமோ எனக்கு தெரியாது, இது வரைக்கும் வரல. அதனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த பாரம்பரியத்தை மேய்க்கக்கூடிய அளவுக்கு யார் ஒரு ஆளும் நிஜமாக அரசியலை திடீர்னு வந்து எதையும் மாற்றி செஞ்சிட முடியாது. இப்போ அரசியலில் யாரும் வரலாம், அவருடைய கொள்கையை சொல்லலாம். இது ஜனநாயக நாடு, இது நல்லது செய்ய யார் விரும்பினாலும் அவர்களுக்கு ஜனநாயக இடம் கொடுக்கும். ஆக ஒரு த- ச- சகோதரன் விஜய் வந்து த தமிழக வெற்றி கழகம்னு வச்சிருக்காரு. பேர் எனக்கு என்னமோ பேர் நல்லா இருக்குது, வெற்றி பெறட்டும், வாழ்த்துகள்.
சார், நீங்கள் விடுதலை சிறுத்தைகள் மாநாட்டில் கலந்துக்கிட்டீங்க. அதில் ஒரு ஒரு தீர்மானம் நிறைவேற்றினாங்க. தமிழகத்தை வந்து இந்தியாவின் இரண்டாவது தலைநகரமாக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த கோரிக்கை நிறைய நிறைய இடத்துல.
அது நல்ல கோரிக்கையாச்சு. அதாவது தமிழ்நாடை வந்து இரண்டாவது டி- தலைநகர டெல்லி டெல்லிக்கு அடுத்து ஆக்கணுங்கிறது தான். ஆனால் தமிழ்நாட்டில் எம்ஜிஆர் காலத்தில் என்ன ஆக்குனாங்கன்னா, தமிழ்நாடை சென்னைக்கு பிறகு இன்னொரு தலைநகரம் டி- திருச்சி ஆக்கணும்னு முடிவு பண்ணாங்க. அப்போது இப்போ எம்ஜிஆரே ஆரம்பித்து ஒரு பேஸ்லாம் போட்டார். அவ- நவாபுடைய காலத்தில் திருச்சி வந்து அஹ், ம- இந்திய தமிழ்நாட்டுடைய அஹ், நா- ஆற்காடுடைய, அதாவது தி- பிரிட்டிஷ்காரருடைய அஹ், செ- சென்ட்ராவே தமிழ்நாடு இது திருச்சி இருந்திருக்கு. ஒரு ஆறு ஆறு ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் திருச்சி அஹ், இந்த நாட்டுடைய ஒரு சென்டராகவும் கேபிட்டலாகவும் இருந்திருக்கு. அது மாதிரி இருந்திருக்கு. ஆனால் அவங்க போட்ட தீர்மானம் வந்து டெல்லியை மட்டும் இருந்த ஒரு காலத்தில் தௌலகிரியை துகுலக்கு காலத்தில் தௌலகிரிக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லப்பட்டதெல்லாம் வந்தது. அப்போ இந்தியாவில் உள்ள டெல்லி தலைநகராக உள்ளதை மாற்றி தமிழ்நாட்டையும் இது மாற்றி ஒரு அமைக்கணுங்கிற கோரிக்கைங்கிறது ஒரு ப- பாரதூரமான ஒரு கோரிக்கை, நியாயமான கோரிக்கை தான். கேட்குறதுல எந்த நியாயம் தப்பும் கிடையாது, நல்ல கோரிக்கை தானே அது.
இந்த எலெக்ஷன்ல
நாடாளுமன்ற தேர்தலில் நீங்க தொகுதிகளை அதிகப்படுத்தி கூட்டணிகளை கேட்கறது வாய்ப்பு இருக்கா? அந்த பட்டியலில் திருச்சிக்கு இருக்கா சார்?
அதாவது நாங்கள் இந்திய முஸ்லீம் லீகை பொறுத்தவரை ஒரு சமுதாய பார்வையோடு இயங்கக்கூடிய ஒரு கட்சி. அரசியலில் அதிகாரத்தை பிடிச்சி ஆட்சியில் உட்காரணுங்கிற நோக்கத்தில் இந்த கட்சியை உருவாக்கி எங்களுக்கு வழிகாட்டலை. தெரியுதா உங்களுக்கு? சமுதாய மு- முஸ்லீம் லீகுன்னு சொன்னாவே முஸ்லீம் சமுதாயத்தில் சிறுபான்மை மத்த விளிம்பு நிலை சம்பந்தம் ப- பாதிக்கப்பட்ட, ஓரங்கட்டப்பட்ட, ஒதுக்கப்பட்ட சமுதாயத்துக்காக வேண்டி பாடுபடக்கூடிய ஒரு இயக்கம் இது அப்படின்னு தான் எங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிறாங்க. அந்த அடிப்படையில் நாங்கள் இயங்குகிறோம். சட்டமன்றத்தை போவோம், ஒருத்தர் ஒருத்தர் போனாலும் போதும், எம்பி ஒருத்தர் போனாலும் போதுங்கிற அடிப்படையில் தான் நாங்கள் இருக்கோமே தவிர எல்லாரும் போய் ஆட்சி பிடிக்கணுங்கிற அதிகாரத்தில் நாங்கள் இல்லை. அதனால் எங்களுக்கு பொறுத்த பொதுவாக இந்த தமிழ்நாட்டில் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் நாங்கள் எல்லா காலத்துலேயும் எம்பி ஆகியிருக்கோம், எம்எல்ஏ ஆகியிருக்கோம், ராஜ்யசபா ஆகியிருக்கோம், எல்லா காலத்துலேயும் அப்படி தான் ஆகியிருக்கோம். அந்த பாரம்பரியம் நேற்று இருந்தது, இன்று இருக்குது, நாளைக்கு இருக்கும். அந்த அடிப்படையில் தான் ராமநாதபுரம் தொகுதியை எங்களுக்கு கொடுத்து வெற்றி பெற வச்சாங்க. இந்த வ- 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 தேர் தேர்தலையும் ராமநாதபுரம் தொகுதியே கிடைச்சா நல்லது என்று கட்சியில் உள்ளவங்களும் நினைக்கிறாங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள நண்பர்களும் அது நல்லதாக இருக்குன்னு நினைக்கிறாங்க. ஆனால் முடிவெடுக்க வேண்டிய பொறுப்பு திராவிட முன்னேற்ற தலைமைக்கு தான் இருக்குது. அவங்க என்ன முடிவெடுக்கிறாங்க அதை தான் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும்.
சார், அதே ராமநாதபுரம் தொகுதி வந்து திரு திருநாவுக்கரசர் கேட்கறதா ஒரு டாக்
இல்லை, யாரும் கேட்கலாமே. அதாவது இப்போ தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தொம்போது தொகுதிகளையும் எல்லா கட்சியும் கேட்கலாம். அதாவது கூட்டணி கட்சியில் உள்ள யாரும் கேட்கலாம், அது வரல. ஆனால் அங்கே மேலிடத்தில் உள்ளவங்க முடிவு பண்ணும்போது இந்த கட்சிக்கு இது கொடுத்து வேலை செஞ்சால் வெற்றி வாய்ப்பு கூடுதலாக இருக்கா. இப்போ சிஎம் வந்து சொன்ன ஒரே ஒரு பாயிண்ட்டு, வெற்றி பெறணும், எல்லா எந்த தொகுதி இருந்தாலும் வெற்றி பெறணும், வெற்றி பெறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணணும், அந்த மாதிரியான தேர்தல் தான் நாங்கள் நடத்துவோம், அப்படி வேட்பாளர் அப்படி தான் நாங்கள் அறிவிப்போம்னு அவர் சொன்னார். அது மாதிரி அவர் அவர் என்ன முடிவு பண்ணுறாரோ அதை வச்சு தான். எங்கள் இஷ்டத்துக்கு சொல்ல முடியாது, எங்கள் கோரிக்கையை நான் வச்சு எங்களுக்கு இல்லைன்னு சொல்ல முடியாது. அவங்க ஒரு தொ தொகுதியை இது வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. ஒன்றுக்கு கொடுத்து ராமநாதபுரத்தோட இன்னொரு தொகுதி எங்களுக்கு கொடுத்தாலும் நாங்கள் அதுக்கு வாங்கிட்டு செயல்படுவோம், வேலை செய்வோம், ஒர்க் பண்ணுவோம் இல்லையா?
தனி சின்னத்துல தான் போட்டியிடுவீங்களா?
எங்கள் தனிச்சின்னம் இருக்கே, தனிச்சின்னன்னு புதுசாக இல்லையே, எங்களுக்கு ஆல் இண்டியா அளவில் இருக்கே. ஏணி சின்னங்கிறது முஸ்லீம் லீக் உள்ள சின்னம், காங்கிரஸ் கட்சிக்கு சின்னம் இருக்குது, கம்யூனிஸ்ட் கட்சிக்கு சின்னம் இருக்குது, முஸ்லீம் லீக்கு சின்னம் இருக்குது. அதனால் சின்னம் இருக்கிறதுனால அது கொஸ்டினுக்கு வர்றது இல்லையே. சின்னம் இல்லாட்டி போனால் தான் அந்த பிரச்சனை வரும்.
சரி சரி, thank you.
ரொம்ப நன்றி. ஆமாம்.